தமிழ்நாடு அரசு உயர்கல்வித்துறை சார்பில் சென்னை கிண்டியில இருக்க பிர்லா கோளரங்கத்துல அறிவியல் நகரமானது அமைக்கப்பட்டிருக்கு. இது எதுக்காக அப்படின்னா முக்கியமா வந்துட்டு சயின்ஸ் சம்பந்தமான விழிப்புணர்வை பொதுமக்களுக்கும் ஸ்டூடெண்ட்ஸுக்கும் ஏற்படுத்துறதுக்காகவே இந்த கண்காட்சியானது நடைபெற்று வருகிறது. இது எப்பப்ப நடக்குது அப்படின்னா செப்டம்பர் 24, 25, 26. இதுல பாத்தீங்கன்னா ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ், காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ், பொதுமக்கள் நிறைய பேர் வராங்க. இப்போ நம்ம கூட இருக்கிறது சிட்டி ரோபோட்டு. இவங்க வந்து எப்படின்னா நம்ம வணக்கம் சொன்னா வணக்கம் சொல்லுவாங்க. ஹாய், வணக்கம் வணக்கம், எப்படி எஸ், வணக்கம் சொன்னா வணக்கம் சொல்லுவாங்க. சோ இந்த மாதிரி பல விஷயங்கள் இங்க இருக்குது. எஸ், யா. ஸோ இதை பாக்குறதுக்காக மொத்தமா ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ், காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் பக்கா என்ஜாய்மெண்ட்டா செம்மையா இருக்குது. ஸோ இதில் நிறைய விஷயங்கள் இருக்குது. சயின்ஸ் ரீதியாகவும் நிறைய சம்பந்தமான விஷயங்களும் இருக்குது. வாங்க போய் பார்க்கலாம்.
இப்போ இங்கே வச்சிருக்க திங்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா நீங்கள் யூஸ் பண்ணுற டெய்லி யூஸ் பண்ணி தூக்கி போடுறீங்க இல்லையா, அந்த மாதிரி ஐட்டம்ஸ், வேஸ்ட், அதாவது வெல்த் ஃப்ரம் வேஸ்ட் மெட்டீரியல்ஸ்ன்ற கான்செப்டில் வந்து இப்போ யூஸ்டு ரீஃபில்ஸு இதெல்லாம் வந்து நீங்கள் ஒரு பென் ஸ்டாண்ட் மாதிரி பண்ணலாம். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நீங்கள் கார்ட்போர்ட்ஸ் அண்ட் சாக் பீஸ் வச்சு பண்ணியிருக்காங்க. பிளாஸ்டிக் பாட்டிலை வந்து ஒரு ஃப்ளவர் வாஷ் மாதிரி பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த home decor items and other வீட்டுக்கு யூஸ் பண்ணுறது ஏதாவது யூஸ்ஃபுல்லான திங்ஸ் வந்து ரெடி பண்ணலாம் அப்படின்ற கான்செப்டில் வந்து இதை வந்து உங்களை மாதிரி ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ்க்கும் காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ்க்கும் ஒரு காம்படிஷன்ஸ் மாதிரி வச்சு நாங்கள் இந்த ப்ராடக்ட்ஸ் எல்லாம் கொண்டு வந்திருக்கோம்.
இப்ப இருக்கிறதுல பயங்கரமான நோய் அப்படின்னு பாத்தீங்கன்னா கேன்சர் அப்படின்னு சொல்லலாமா?
Second most dangerous disease வந்து கேன்சர்.
சரி, இதை பத்தி நீங்க வந்து போட்டிருக்கீங்க நிறையா. பட் எல்லாருக்குமே வந்து first stage, second stage, third stage தெரியும். நீங்க சொன்னீங்கன்னா இன்னும் நல்லா இருக்கும்.
ஏன்னா இந்தியாவில் வந்து ஃபர்ஸ்ட் மோஸ்ட் டெட்லிங்கிறது டயபெட்டிஸ். நம்ம எல்லாருக்குமே வீட்டில் யாராச்சும் அட்லீஸ்ட் ஒருத்தருக்காச்சும் டயபெட்டிஸ் இருக்கும். பட் கேன்சருங்கிறது செகண்ட் டெட்லியஸ்ட் நம்ம ஊரில் பொறுத்த வரைக்கும். ஸோ கேன்சருக்கு வந்து இப்போ வரைக்கும் ஏன் க்யூர் இல்லைன்னா அதுக்கு நிறைய ஃபேக்டர்ஸ் வந்து இன்ஃப்ளூயன்ஸ் ஆகுது. இப்போ நம்ம வந்து நிறைய பேரோட லைஃப் ஸ்டைல்னால சில பேர் ஒபீஸாக இருப்பாங்க, நிறைய ஒர்க் அவுட் அந்த மாதிரி எதுவும் பண்ண மாட்டாங்க, ஆல்கஹால் கன்சியூம் பண்ணுவாங்க, ஸ்மோக் பண்ணுவாங்க, அந்த மாதிரி. இல்லை சில பேர் அவங்களோட வேலையினால கூட எக்ஸ்போஸ் ஆகிறாங்க. இப்போ எக்ஸ்ரே அதெல்லாம் எடுக்கிறவங்களாம் ரிப்பீட்டடாக அந்த ரேடியேஷனுக்கு எக்ஸ்போஸ் ஆகிறாங்க.
கேன்சர்ல ரெண்டு டைப் இருக்கு. ஒன்று வந்து பினைன்னு சொல்லுவாங்க, இன்னொன்று வந்து மேலிக்னன்னு சொல்லுவாங்க. பினைன்றது ஒரே பிளேஸ்ல இருக்கும், ஸ்ப்ரெட் ஆகாது. ஸோ ஒரே பிளேஸ்ல இருக்கிறதுனால நம்ம ஈஸியாக ரிமூவ் பண்ணிடலாம், நெக்ஸ்ட் டைம் வராது. மேலிக்னன்றது ஒரு பிளேஸ்லேருந்து இன்னொரு பிளேஸ்க்கு ஸ்ப்ரெட் ஆகும். எப்படி ஸ்ப்ரெட் ஆகும்னா, ஃபர்ஸ்ட் இனிஷியேஷன் அந்த மாதிரி ஸ்டார்ட் ஆகும். இந்த மாதிரி காசஸ்னால, லைக் ஆல்கஹால், ஸ்மோக்கிங், இந்த ட்ரக்ஸ் அதிகமாக எடுக்கிறது, வைரஸ்னால கூட சம்டைம்ஸ் அதனால வந்து அங்கே இனிஷியேஷன் ஆகும். தென் அது ப்ரொமோட் ஆகும். இந்த மாதிரி அந்த இது எல்லாமே இது வந்து பிளட் வெசல்ஸ், அதுக்குள்ள செல்ஸ் இருக்கு. தென் ப்ராக்ரஷன் ஆகிட்டு ஒரு பிளட் வெசல்ஸ்ல இருந்து வெளில போயிட்டு மற்ற பிளட் வெசல்ஸ், அந்த பிளட் வெசல்ஸ் வந்து நம்ம பாடியில எல்லா இடத்துக்குமே போகும். ஸோ இந்த மாதிரி எல்லா டைப் ஆஃப் கேன்சர்ஸுமே ஸ்ப்ரெட் ஆகுது வந்து மேலிக்னன்ட் கேன்சர். அது வந்து ஃபோர்த் ஸ்டேஜ் வந்து மெட்டாஸ்டேசஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த ஸ்டேஜ் இருக்கும்போது பாடி ஃபுல்லாக ஸ்ப்ரெட் ஆகிட்டனால நம்மளால அந்த ஸ்டேஜில் தான் வந்து நம்மளால காப்பாற்ற முடியாது அப்படின்னு சொல்லுவாங்க.
சரி, இப்போ எனக்கு என்னன்னா சிலர் எதுவுமே சாப்பிடாமே வருது.
ஸ்ட்ரெஸ்னாலையுமே கேன்சர் வரும்.
ஸோ இப்போ இங்கே ஏதோ லேசர் ஷோ நடக்க போதான். எஸ், ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ்லாம் ரெடி ஆயிட்டாங்க. நானும் அவங்களோட உட்காந்து பார்க்க போறேன். ஸோ இப்போ உட்காந்து பார்க்க போறோம். ஒரு 20 மினிட்ஸ் ஷோவா. ஃபர்ஸ்ட் கிராஃபிக்ஸ் தான், அதுக்கப்புறம் ஏதோ சொன்னாங்க. Let's see வாங்க. ஸோ இப்படி இங்க நிறைய விஷயங்கள் இருக்கு. நம்ம ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸும் இணைஞ்சிருக்காங்க. ஹலோ, சரி, எப்படி என்ஜாய் பண்ணீங்க? என்னென்ன பாத்தீங்க? சரி சரி, இதுல உனக்கு தெரிஞ்சுக்கிட்ட ஒரு விஷயம் அப்படின்னா என்ன?
ஃபுட் ப்ராடக்ட்ஸ் வந்து மார்க்கெட்டில் லோ குவாலிட்டி எப்படி இருக்குது, ஹை குவாலிட்டி எப்படி ஏமாற்றி விற்கிறாங்க, அதை பற்றி நாங்கள் தெரிஞ்சுக்கிட்டோம்.
சரி, வேற யாரு என்ன தெரிஞ்சுக்கிட்டீங்க?
நாங்கள் பார்த்தீங்கன்னா ஸ்பெஷலைஸ்டாக அந்த ஒரு சில சிம்பிள்ஸ் கொடுப்பாங்க ஒரு ஒரு ஐட்டம்க்கு சொல்லிட்டு. ஃபார் எக்ஸாம்பிள் அயனுக்குன்னா ஐஎஸ்ஐ அந்த மாதிரி ஐட்டம்ஸ்லாம் நாங்கள் பார்த்து கற்றுக்கிட்டோம் அந்த சிம்பிள்ஸ்லாம்.
நீ
நிறைய ரோபோட்டிக்ஸ் ப்ராஜெக்ட்ஸ் பார்த்தோம். அதில் ஒரு ரோபோட் வந்து அதில் வந்து ரோபோட் வந்து கை கொடுக்குது, நடக்குது.
அங்க கேமரா அங்க இருக்கு.
அதெல்லாம் ரொம்ப எக்ஸைட்டிங்காக இருந்துச்சு.
ஒரு வழியா சிட்டியை நேர்ல பாத்துட்டோம்னு சொல்லு.
ஆமாம், ஒரு வழியா.
ஆல்கே எப்படி வளர்க்குறது அந்த இதுவெல்லாம் பார்த்தேன். அப்புறம் மைக்ரோ ஆர்கானிசம்ஸ் பற்றி, ட்ரோன், அந்த லேண்ட் சர்வே அந்த இதுவெல்லாம் பற்றி நிறையா பார்த்தோம். அது கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் நல்லாயிருக்கும்.
நீ சொல்ற.
அனிமல்ஸ், பேரசைட்ஸ் எல்லாத்தையும் பற்றி கற்றுக்கிட்டோம். நல்லா இருந்துச்சு.
இப்படி பாத்தீங்க அப்படின்னா நிறைய ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ், காலேஜ் ஸ்டூடெண்ட் வந்து நிறைய பேர் வராங்க இல்லையா? ஸோ இவங்களுக்கு சயின்ஸ் பத்தி தெரிஞ்சுக்கிறதுக்கு நல்ல ஒரு யூஸ்ஃபுல்லா இருக்குன்னு நினைக்கிறேன். எஸ், ஓகேவா? சரி, இதே நாளைக்கு ஒரே ஒரு நாள் தான் இருக்கு. முடிஞ்சா நீங்களும் அப்படியே விசிட் பண்ண வந்துருங்க சென்னை கிண்டில இருக்க பிர்லா கோளரங்களுக்கு. எஸ், பாய் சொல்லலாமா? பாய்.